அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமலை நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அப்போ நீங்கள் செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்கள். இஃப்தாருடைய நேரத்தில் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை உங்களால் உணர முடியும். கண்கூடாக உங்களுக்கு அந்த விஷயம் உங்களுக்கு பலன் உங்களுக்கு கண்கூடாக கிடைக்கும். இஃப்தாருடைய நேரத்தில் நீங்கள் இந்த அமலை செய்யுங்க. நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் 3 பேரிச்சம்பழங்களை நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த 3 பேரிச்சம்பழங்களில் இப்போ நான் சொல்கிற முறையில் நீங்கள் ஓதி அதை நோன்பு திறக்கும் போது அந்த 3 பேரிச்சம்பழங்களும் சாப்பிடுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நல்ல மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். இதை செய்கிறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, பரக்கத், ரிஸ்கை அல்லாஹ் தாலா மலை போல பொழிய செய்வான் உங்கள் வாழ்க்கையில். உங்கள் வாழ்நாள் முழுவதும் ரிஸ்க் அபிவிருத்தி ஏற்படும். பரக்கத்தில் அல்லாஹ் தாலா அபிவிருத்தி ஏற்படுத்தும். போதும் போதுங்கிற அளவுக்கு அல்லாஹ் தாலா உங்களுக்கு உணவுல எந்த கஷ்டமும் இல்லாமல் செல்வ செழிப்போட வாழ்றதுக்கு அல்லாஹ் தாலா உதவி செய்வான். உணவு கஷ்டம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயம்தான். எல்லோருமே நம்ம எப்போவுமே நம்ம காசு கூடிய அல்லாஹ், எனக்கு நகை கூடிய அல்லாஹ் நம்ம கேட்குறோம், என்னென்னவோ நம்ம கேட்குறோம். உணவு கஷ்டம் அப்படிங்கிறது இல்லாமல் அல்லாஹ் தாலா ஆக்கி கொடு அப்படின்னு கேட்கணும். உணவுல அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்தான்னு வைங்களேன், உங்கள் வாழ்க்கையை முழுவதும் பரக்கத்தாயிரும். உணவுல அபிவிருத்தி ஏற்படுத்துகிறான் அப்படின்னா உங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக அல்லாஹ் தாலா அபிவிருத்தியை எல்லாத்துலேயுமே கொடுத்துருவோம். எப்போ நம்ம துவா கேட்குறதா இருந்தாலும் சரி, உணவுல எந்த கஷ்டமும் இல்லாமல் அல்லாஹ் தாலா ஆக்குனா சேர்த்து நம்ம கேட்கணும். நம்ம அந்த கஷ்டப்படலைன்னாலும் சரி, நம்ம அதில் மேன்மேலும் பரக்கத்தை கொடு, அதில் அபிவிருத்தியை கொடு அப்படின்னு நம்ம கேட்டு பாருங்கள். அல்லாஹ் தாலா உங்களுக்கு எல்லாத்துலேயுமே அபிவிருத்தியை ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். அந்த அடிப்படையில் இப்போ நாம் வந்து என்ன ஓத போகிறோம் அப்படின்னு முதல்ல நான் சொல்கிறேன். சூரா கௌசர், அதுக்கப்புறம் அஸ்மாவுல் ஹுஸ்னால இருக்கக்கூடிய சில அல்லாஹ்வுடைய திருநாமங்கள். பொதுவாக சூரா கௌசர் அப்படிங்கிறது நமக்கு பண கஷ்டத்தை நீக்கக்கூடியது, செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று தான். 108வது சூறாவாக இருக்கக்கூடிய சூரா கௌசர். இதில் நீர் தடாகம், இதனுடைய அர்த்தம் நீர் தடாகம். இதனுடைய அர்த்தத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. அல்லாஹை நாம வணங்கிக்கிட்டும் குர்பான் கொடுத்துக்கிட்டும் நோன்பு நோற்றுக்கிட்டும் நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். மேலும் அல்லாஹ் தாலா அந்த பாக்கியத்தை நமக்கு ஏற்படுத்தி தருவான். கௌசர் என்னும் நீர் தடாகத்தில் நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி தரணும் அப்படிங்கிறத நம்ம என்றைக்குமே மனசில் நியத்து வச்சு நம்ம இருக்கணும். ரொம்பவும் உங்களுக்கு பண நெருக்கடி, பண கஷ்டம் அப்படிங்கிற மாதிரியான நேரத்துலலாம் நீங்கள் வந்து சூரா கௌசரை நீங்கள் 33 முறை, பொதுவாக சொல்கிறேன், சூரா கௌசரை நீங்கள் 33 முறை நீங்கள் ஓதுனீங்கன்னா பணத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அல்லாஹ் தாலா ஆக்கி தருவான். எப்போதுமே சரி, நீங்கள் டெய்லியும் வளமையாக 33 முறை சூரா கௌசர் முன்னும் பின்னும் சலவாத் 11 முறை ஓதி நீங்கள் ஓதிக்கிட்டே வளமையாக வந்தீங்கன்னா உங்களுக்கு பணத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். உங்கள் தொழிலில் வருமானத்தில் நஷ்டம் இல்லாமல் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி தரும். உங்களால் கண்கூடாக உணர முடியும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது சூரா கௌசர். அந்த ஒரு சூறாவை தான் நம்ம இஃப்தாருடைய நேரத்தில் ஓத போகிறோம். அடுத்து நாம் ஓத போகிற அல்லாஹுடைய திருநாமம் அஸ்மாவுல் ஹுஸ்னால இருக்கக்கூடிய திருநாமம் என்ன ஓத போகிறோம் அப்படின்னா, யா அல்லாஹ் யா ரஹ்மானு யா ரஹீமு யா கரீமு. யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீமு யா கரீமு. இதை தான் நம்ம ஓத போகிறோம். இதில் இருக்கக்கூடிய யா ரஹ்மான் அப்படிங்கிறது முதல் அஸ்மாவுல் ஹுஸ்னால இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை, அல்லாஹ்வுடைய திருநாமம், அல்லாஹ்வுடைய பண்பை சொல்லக்கூடிய விஷயம்தான் அஸ்மாவுல் ஹுஸ்னா. யா ரஹ்மான் அளவற்ற அருளாளன். இதனுடைய அர்த்தம் என்ன? அளவற்ற அருளாளனே, உன்னுடைய அருளை எங்களுக்கு பொழியச் செய். அடுத்து யா ரஹீமு நிகரற்ற அன்புடையோனே, உன்னுடைய அன்பை எங்களுக்கு, நெருக்கத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடு. அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைச்சிட்டாலே எல்லாமே நமக்கு கிடைச்சிரும். அடுத்தது யா கரீமு, யா கரீமு பெரும் தயாளன், பெரும் கொடையாளன், பெரும் கொடையாளன். யாரு பெரும் கொடையாளன்? யாரு? அல்லாஹ் தான். அந்த ரப்பு மட்டும்தான் பெரும் கொடையாளன். அந்த ரப்பு கிட்ட கொடையாளனே எங்களுக்கு வாரி வழங்கு, எங்களுக்கு எல்லாத்துலேயும் பரக்கத்தை ஏற்படுத்த, அபிவிருத்தியை ஏற்படுத்துன்னு நம்ம கேட்குறோம். ஓதுன சூறாவும் பரக்கத்தான சூறா. சூரா கௌசரும் நமக்கு பண கஷ்டம், உணவு கஷ்டம், எந்த கஷ்டமும் இல்லாமல், நெருக்கடிங்கிற விஷயம் இல்லாமல் நம்ம வாழ்க்கையை பரக்கத்தாக்கி தரக்கூடிய சூறா தான் சூரா கௌசர். அதுக்கப்புறம் நம்ம கேட்கக்கூடிய அல்லாஹுடைய திருநாமம் எல்லாமே பார்த்தீங்களா, அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், பெரும் கொடையாளனே எங்களுக்கு வாரி வழங்கு அப்படின்னு நம்ம கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தையாக இருக்குது. இந்த இரண்டையும் கொண்டு தான் நாம் இஃப்தாருடைய நேரத்தில் நாம் ஓத போகிறோம். அது எப்படி அப்படின்னா அந்த முறையை இப்போ பார்க்கலாம். முதல்ல நீங்கள் 3 பேரிச்சம்பழங்களை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேரிச்சம்பழத்தை அதில் எடுத்து கையில் எடுத்து பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு 3 முறை நீங்கள் அதில் ஓதுங்க. அடுத்து சூரா கௌசரை 3 முறை ஓதுங்க. அடுத்து இப்போ நான் சொன்ன அல்லாஹ்வுடைய திருநாமம் யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீமு யா கரீமு 3 முறை ஓதுங்க. ஓதி அதில் ஊதி வச்சிருங்க. அடுத்து இரண்டாவது பேரிச்சம்பழத்தை எடுங்க. இதே மாதிரி 3 முறை எல்லாத்தையும் 3 முறை ஓதி அதையும் ஊதி வச்சிருங்க. அடுத்து மூன்றாவது பேரிச்சம்பழம் 3 முறை ஓதி, ஒவ்வொரு பேரிச்சம்பழத்துலையும் 3 முறை 3 முறைன்னு நான் சொன்ன விதத்தை ஓதி அந்த 3 பேரிச்சம்பழம் வச்சு அந்த 3 பேரிச்சம்பழத்தை கொண்டு நீங்கள் நோன்பு தரங்க, இஃப்தார் செய்யுங்க. அல்லாஹு தாலா கண்கூடாக உங்கள் வாழ்நாளில் கண்கூடாக உணர முடியும். பரக்கத்தை அல்லாஹு தாலா அதிகப்படுத்தும். அல்லாஹுடைய ரஹ்மத் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். அல்லாஹுடைய கிருபை உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். உங்களுக்கு எல்லா விஷயத்துலையுமே நல்ல செழிப்பை ஏற்படுத்தி தருவோம் இன்ஷா அல்லாஹ். உங்கள் பண கஷ்டம், உணவு கஷ்டம் எதுவுமே இருக்காது. நம்மளோட வாழ்க்கைக்கு முக்கியமாக என்ன தேவை? எந்த கஷ்டமும் இல்லாமல் நம்மக்கிட்ட எந்நேரமும் காசு இருக்கணும். எந்த ஒரு விஷயமும் நம்ம செய்கிறதா இருந்தாலும் சரி, உணவில் எந்த கஷ்டமும் இல்லாமல் நமக்கு அல்லாஹ் தாலா அபிவிருத்தி ஏற்படுத்தணும். இது ரெண்டுமே நமக்கு கிடைச்சிட்டாலே ஆல்மோஸ்ட் நம்ம வாழ்க்கை நல்ல விதமாக ஆயிரும் இன்ஷா அல்லாஹ்.
இந்த அமலை நீங்கள் எப்போ நீங்கள் பார்க்குறீங்களோ, நோன்பு முடிகிற வரைக்கும் நீங்கள் எப்போ நோன்பு வச்சாலும் சரி, நோன்பு திறக்கிற நேரம் இஃப்தாருடைய நேரத்தில் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்கூடாக உணர முடியும். இது ஓதி பலன் கண்ட ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். மறுபடியும் ஒரு முறை சொல்கிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் 3 முறை, சூரா கௌசர் 3 முறை, யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீமு யா கரீமு 3 முறை. ஒவ்வொரு பேரிச்சம்பழத்துலையும் ஓதி ஊதி மொத்தம் 3 பேரிச்சம்பழத்தை ஓதி அதை சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உங்களுக்கு தெரியும் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கை வச்சு ஓதி பாருங்கள். இதை நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அன்றிலிருந்தே நீங்கள் அதை செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்ல விதமாக மாறும் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கை வச்சு ஓதி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.